முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தானன தத்தன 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 தானன தத்தன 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 தானன தத்தன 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 தனதான. கோமள வெற்பினை ஒத்த தனத்தியர் காமனை ஒப்பவர் சித்தம் உருக்கிகள் கோவைதழ் கனி நித்தமும் விற்பவர் மயில் காடை கோகில நல் புறவத்தொடு குக்குட ஆரணிய புல்வகை குரல் கற்றிகள் கோலவிழிக்கடையிட்டு மருட்டிகள் விரகாலே தூம மலர்ப்பள்ளி மெத்தை படுப்பவர் யாரையும் எத்தி மனைக்குள் அழைப்பவர் சோலைவனக்கிளி ஒத்த மொழிச்சியர் நெறிகூடா தூசு நெகிழ் தரை சுற்றி உடுப்பவர் காசு பறிக்க மறித்த முயக்கிகள் தோதக வித்தை படித்து நடிப்பவர் உறவாமோ மாமரம் ஒத்து வரிக்குள் நெருக்கிய சூரனை வெட்டி நினக்குடலை கொடி வாரணமெச்சளித்த அயில் குக கதிர்காம மாமலையில் பல நிப்பதியில் தனி மாகிரியில் தணிகை கிரியில் பர மாகிரியில் திரை சுற்றி வளைத்திடும் அலைவாயில் ஏமவெயில் பல வெற்பினில் நல் பதினாலு உலகத்தினில் உற்றொரு பத்தர்கள் ஏது நினைத்தது மெத்த அளித்தருள் இளையோனே. ஏமவெயில் பல வெற்பினில் நல் பதினாலு உலகத்தினில் உற்றொரு பத்தர்கள் ஏது நினைத்தது மெத்த அளித்தருள் இளையோனே. ஏரக வெற்பெனும் அற்புதமிக்க சுவாமி மலை பதிமெச்சிய சித்த ராக்ஷ ராட்சத லக்ஷண லக்ஷ்மி பெற்றருள் பெருமாளே. ஏரக வெற்பெனும் அற்புதமிக்க சுவாமி மலை பதிமெச்சிய சித்த ராட்சத லக்ஷ்மண லக்ஷ்மி பெற்றருள் பெருமாளே. ராட்சத லக்ஷ்ண லக்ஷ்மி பெற்றருள் பெருமாளே.
தூசு நெகிழ் தரை சுற்றி உடுப்பவர் காசு பறிக்க மறித்த முயக்கிகள் தோதக வித்தை படித்து நடிப்பவர் உறவாமோ தோதக வித்தை படித்து நடிப்பவர் உறவாமோ முருகா உறவாமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ ஓம்.